வாய்மட்டில் சொல்கின்ற வார்த்தை அன்று இது என் மனம் ஒத்துச் சொல்லிய வாய்மை முக்காலும். தாய்மட்டில் அன்றி என் தந்தையும் குருவும் சாமியுமாகிய தனிப்பெருந்தகையீர். ஆய்மட்டில் என்னுடல் ஆதியை நுமக்கே அன்புடன் கொடுத்தனன் ஆண்டவரே நீர். ஏய்மட்டில் எப்படியேனுஞ் செய்கென்பீர் எனை பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. வாய்மட்டில் சொல்கின்ற வார்த்தை அன்று இது என் மனம் ஒத்துச் சொல்லிய வாய்மை முக்காலும். தாய்மட்டில் அன்றி என் தந்தையும் குருவும் சாமியுமாகிய தனிப்பெருந்தகையீர். ஆய்மட்டில் என்னுடல் ஆதியை நுமக்கே அன்புடன் கொடுத்தனன் ஆண்டவரே நீர். ஏய்மட்டில் எப்படியேனுஞ் செய்கென்பீர் எனை பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே.